சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகம் எங்கும் வெற்றி நடை போடுகிறது.
ஸ்ரீரங்கம் கோயிலில் தரிசனம் செய்ய சென்னையிலிருந்து புறப்பட்டார் பிரதமர் நரேந்திர மோடி. சென்னை ஆளுநர் மாளிகையிலிருந்து விமான நிலையத்திற்கு புறப்பட்டார் பிரதமர். 3 நாள் பயணமாக தமிழகம் வந்திருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி நேற்று கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைத்த நிலையில் ஆளுநர் மாளிகையில் தங்கியிருந்தார். தற்பொழுது ஆளுநர் மாளிகையிலிருந்து சென்னை விமான நிலையம் செல்கிறார். அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். சென்னை விமான நிலையத்திலிருந்து ஸ்ரீரங்கம் செல்கிறார். திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலில் காலை 11:30 மணியளவில் பிரதமர் சாமி தரிசனம் செய்கிறார். அதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருக்கின்றன. அதற்கான விவரங்களையும் நமது செய்தியாளர் நெப்போலியன் நாம் வழங்க கேட்டோம். தற்பொழுது சென்னையிலிருந்து புறப்பட்டிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அவர் இன்று ஸ்ரீரங்கம் கோயிலில் சாமி தரிசனம் செய்கிறார். அங்கிருந்து அவர் ராமேஸ்வரத்திற்கும் செல்லவிருக்கிறார். 3 நாள் பயணமாக தமிழகம் வந்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வீரகுமார் இணைந்திருக்கிறார். வீரகுமார், சென்னையிலிருந்து பிரதமர் நரேந்திர மோடி புறப்பட்டிருக்கிறாரே, விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். நேற்று மாலை சென்னையில் தேசிய அளவிலான கேலோ இந்தியா போட்டிகளை பிரதமர் மோடி தொடங்கி வைத்து மிக பிரம்மாண்டமாக அந்த போட்டிகளை தொடங்கி வைத்த பின்பு அந்த காட்சிகளையும் அந்த கலை நிகழ்ச்சிகளையும் கண்டு ரசித்தார். பின்பு நேற்று இரவு கிண்டி ஆளுநர் மாளிகைக்கு ஓய்வெடுப்பதற்காக நேற்று இரவு பிரதமர் மோடி வந்திருந்தார். ஓய்வெடுத்த பின்பு பாஜக நிர்வாகிகள் மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடன் நேற்று இரவு ஆளுநர் மாளிகையில் தேர்தல் குறித்து பேச்சுக்களை சந்திப்பையும் ஏற்படுத்தி இருந்தார். தற்போது இன்று சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி செல்லவிருக்கிறார். அதற்காக அதன் சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையிலிருந்து பிரதமர் நரேந்திர மோடி சென்னை விமான நிலையத்திற்கு தற்போது புறப்பட்டிருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் நாளை மறுநாள் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இதையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி 11 நாட்கள் தீவிர விரதத்தை மேற்கொண்டு வருகிறார். அதற்காக ஒவ்வொரு நாளும் சிறப்பான கோவில்களில் தரிசனம் செய்து அந்த விரதத்தினை முடிக்கவிருக்கிறார். அதையடுத்து தமிழகம் வந்திருக்கக்கூடிய பிரதமர் 3 நாள் பயணத்தில் 2 நாட்கள் ஆன்மீக பயணமாக நாளை ராமேஸ்வரம் ராமநாதபுரத்தில் உள்ள அந்த கோயிலுக்கும் இன்று திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கும் அந்த அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்திற்காக அந்த விரதத்தை பூர்த்தி செய்யும் விதமாக செல்லவிருக்கிறார். அந்த வகையில் இன்று 108 வைணவ திருத்தலங்களில் முதன்மை தலமாக விளங்கக்கூடிய திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக பிரதமர் மோடி திருச்சி செல்கிறார். அதன்படி தற்போது சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இருந்து பிரதமர் நரேந்திர மோடி சென்னை விமான நிலையத்திற்கு புறப்பட்டிருக்கிறார். இதையொட்டி சென்னை அவர் செல்லக்கூடிய அந்த சாலை முழுவதும் போக்குவரத்தானது மாற்றப்பட்டு பலத்த காவல்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மோகன்ராஜ்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி வீரகுமார்.